தொண்ணூத்தொம்பது சதவீதம் அவருடைய ஜாதகம், ஜனன லக்கணமும் ALP லக்கணமும் வயதோட்ட லக்கணம் மட்டும்தான் முடிவு செய்யும். வயதோட்ட லக்கணத்துக்கு என்ன நட்சத்திரம் போகுதோ அந்த நட்சத்திரம் வந்து உதாரணமாக அஸ்வினி நட்சத்திரம் கேது பதினொன்றில் இருக்குது, சூப்பராக இருக்கும். அப்போ வந்து ராகுகால யமகண்டத்தை பற்றி சொல்ல மாட்டாங்க. இல்லை அவர் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசில் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து இவர் யமகண்டத்தில் பிறந்தார் இல்லை ராகுகாலத்தில் பிறந்தான்னு சொல்ல மாட்டாங்க. ஏதாவது ஒரு கெட்டது செஞ்சு போச்சு, இல்லை கெட்டது நடந்து போச்சு, ஏதாச்சும் ஒரு விஷயம் கீழே விழுந்துட்டார், அடிபட்டு போயிட்டார். அப்போ அடிபட்டு போட்டார்னா மட்டும் உடனே இவன் ராகுகாலத்தை பிறந்து எப்போ பார்த்தாலும் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கும் அப்படி. அட ஏங்க பத்து வருஷம் நல்லா வாழ்ந்தார்ல, பத்து வருஷம் சூப்பராக தொழில் செஞ்சார்ல, அப்போ பார்த்தீங்கன்னா மட்டும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயம் சங்கடமாக நடக்கும்போது உடனே ஏதாச்சும் வந்து தான் அந்த ராகு காலத்தையும் யமகண்டத்தையும் பெரிய அளவில் சங்கடப்படுத்தி அந்த குழந்தை அப்படி தான் அப்படி தான். இதில் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து ராகு காலத்தில் யமகண்டத்தில் எல்லாமே செய்ய மாட்டாங்க அப்படின்னா, சில பேர் ராகு காலத்தில் யமகண்டத்தில் செய்வாங்க, அவங்களுக்கு அது நல்லாவே இருக்கும். நான் கூட ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன், ராகு தசை நடக்கிறவங்களுக்கு ராகு காலம் நல்லாவே இருக்கும், ராகு காலத்தை பயன்படுத்திங்க. கேது தசை நடக்கிறவங்க யமகண்டம் சூப்பராக இருக்கும், யமகண்டத்தை பயன்படுத்துங்க. பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா பயன்படுத்துங்க. எல்லாருக்குமே வந்து ராகு காலம் வந்து பயன்படாமல் இருக்காது. எல்லா செயல்களும் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறோம். ஒரு பஸ்ஸில் போகிறோம், ஒருத்தரை சந்திக்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ஆறு நீங்கள் ராகு காலம் யாரையும் சந்திக்க மாட்டேன்னு சொல்கிறோம், எதார்த்தம் போகிறோம், சந்திச்சிட்றோம். அந்த விஷயம் ஒருத்தர் ராகு தசை நடக்குது, நாளைக்கு வாங்க காலைல பேசுகிறோம் அப்படின்னு திங்கக்கிழமை காலைல போகிறாங்க, ஒரு கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க, டக்கு டக்குன்னு பேசி முடிக்கிறாங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு யோகத்தை கொடுக்குதா யோகத்தை கொடுக்குது. பணம் வந்தால் மட்டும் ராகு காலத்தில் வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா? யமகண்டத்தில் வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா? பணம் வந்தால் மட்டும் நம்ம எல்லா நேரமும் நமக்கு நல்ல நேரம். பணம் வரலன்னா மட்டும் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே எங்கள் வீட்டில் எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கிறார்.